எல்லாருக்கும் வணக்கம். வேலை தேடிட்டு இருக்கீங்களா? சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் சொந்த காலில் நிற்கணும்னு நினச்சிங்கன்னா எஸ்பிஏ ஃபேமிலி ஸ்டோர் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் நீங்கள் இதை ஆரம்பிக்கலாம். நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த உடனே அது டெபாசிட் கிடையாது. பதினோராயிரம் ரூபாய்க்கு உண்டான பொருள் உங்களை தேடி வந்துடும். அதை வந்து நீங்கள் சேல் பண்ணும்போது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும். இந்த பொருளை நீங்கள் ஒரு நாளில் விற்கலாம், ஒரு வாரத்தில் விற்கலாம், ஏன் அதுக்கு மேற்பட்ட நாட்களில் கூட நீங்கள் விற்றுக்கலாம். ஆறு மாதத்துக்கு கெட்டு போகாத பொருள், ஒன் இயர் கேரண்டி கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பாக்ஸுக்கு இரநூறுபா லாபம் கிடைக்கும். அஞ்சு பாக்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்போம். மூணு பாக்ஸ் ரெண்டாயிரம் ரூபா பாக்ஸு, ரெண்டு பாக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பாக்ஸ் கிடைக்கும். இதை விற்றதுக்கப்புறம் நீங்கள் எங்கள் கிட்ட இருந்து அடுத்தது வாங்கிக்கலாம். வசதி இருக்கிறவங்க மொத்தமாக பத்து பாக்ஸ் வாங்குறதுனால அது உங்களோட விருப்பம். ஆனால் மினிமம் ஒரு அஞ்சு பாக்ஸ்க்கு உண்டான பத்தாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு, அது எந்த தாலுக்காவில் இருக்கோ தமிழ்நாட்டில், நீங்கள் அந்த தாலுக்காக்கே டீலர் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உடனடியாக டிஸ்பிளேல தெரிகிற எஸ்பிஏ ஃபேமிலி ஸ்டோருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.